வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. அதிசயமாகத்தான் இருக்கு, நம்பாமையும் இருக்க முடியலையே. சிவாஜி செஞ்ச ஒன்பது வேஷம்தான். ஒரு வேஷத்துக்கும் இன்னொரு வேஷத்துக்கும் சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவில் ஆராய்ச்சி பண்ணினாலும் ஏதும் கண்டுபிடிக்க முடியலையே. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசமாகத்தானே இருக்கு. அந்த ஒன்பது வேஷத்தையும் சிவாஜியால நாம பார்த்துட்டோம். ஆனா சிவாஜி எதை பார்த்து செஞ்சிருப்பாரு? இந்த ஆச்சரியம் பார்க்குற யாருக்கும் வராம போகாது. அற்புதம், பயம், கருணை, கோபம், சாந்தம், அருவருப்பு, சிங்காரம், வீரம், ஆனந்தம், இந்த ஒன்பது ரசங்களையும் அவர் நடிச்சப்ப நாமும் அந்த குணங்களுக்கு மாறுகிற உணர்வுகளுக்கு அடிமைப்படுத்தி விடுவார் பாருங்க இந்த நவசிவாஜி. அற்புதராஜ். இந்த அற்புதராஜை பாருங்க. அந்த காலத்துல இங்கிலீஷ் படங்களை பார்த்தப்ப அட இவங்க எல்லாம் எவ்வளவு ஸ்டைலிஷா இருக்காங்க, நடிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் பேசிக்குவாங்க. நம்ம ஊர் நடிகர்கள் நம்ம கலாச்சாரப்படிதான் இருப்பாங்க, நடிப்பாங்க. ஆனா இந்த அற்புதராஜ் நடிப்பை பார்க்கையிலே சிவாஜி மேல்நாட்டில இருந்து வந்தவரோ அங்கேயே படிச்சு வளர்ந்தவரோ அப்படின்னு நினப்பு வந்து போகும். தோலை மெல்ல அப்படியே லேசா தூக்கி ரெண்டு கையும் சிவாஜி மேல லேசா ஜெர்க் பண்ணி தூக்கி நடிக்கிறத பார்க்கறப்போ இங்கிலீஷ் ஜேம்ஸ் பாண்ட் நடிகர்ல இருந்து மற்ற எல்லா நடிகர்களும் வாயடைச்சுத்தான் போகணும். வெளிநாட்டுக்கார இந்த கேரக்டரை பார்த்தா நம்ம ஊர்ல பிறந்த ஆளு இந்தியாவுக்கு நடிக்க போயிட்டாரா அப்படின்னு தான் நினைப்பான். அற்புதராஜ் வர்ற ஒரு சின்ன ஷாட்டை மட்டும் இங்க சொல்றேன். சாவித்திரி கிட்ட, நளினா நீ உன்னை பத்தி சொல்லாட்டி போனாலும் நான் என்னை பத்தி சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருக்கிற கிளவுஸை தூக்கி எறிவார் பாருங்க. என்ன ஒரு அட்டகாசமா ஸ்டைலிஷா அதை செஞ்சிருப்பார். அந்த மேனரிசத்தை அந்த ஒரே ஒரு கேரக்டருக்குன்னு ஸ்பெஷலா செஞ்சு காட்டியிருப்பாரு சிவாஜி. குடிகாரன். இந்த குடிகாரன் பாத்திரத்தை ஓப்பனிங்ல எப்படி அட்டகாசமா காட்டியிருப்பாங்க படத்துல. கேரக்டரை காட்டுறதுக்கு முன்னாலேயே ஒரு பாட்டில் உருண்டு வர்ற ஒரு ஷாட்டு வரும். அந்த ஒரு ஷாட்டு வரப்போற கேரக்டரை நம்மளுக்கு நல்லா புரிய வச்சிடும். நீளமா படிக்கட்டை காமிப்பாங்க, அதுக்கு மேல கேமரா போகும். லைட் போக்கஸ்ல மங்களா உருவம் நின்னுகிட்டு இருக்கும். அடுத்ததா லைட்டு எரியும். சிகரெட் புகையை விட்டுட்டு சிவாஜி நின்னுகிட்டு இருப்பார். தாடி, கசங்களான சட்டை, முரட்டுத்தனமா நின்னுகிட்டு இருப்பார். சாவித்திரி கத்துவாங்க சிவாஜியை பார்த்து. உஸ் அப்படின்னு ஒரு விரலால அதட்டுவார். அதுக்கு பின்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பதவதைப்பை உண்டாக்கிடும் அந்த காட்சி. அவ்வளவு காமுகனா நடிச்சதும் கடைசியில சாவித்திரி காலில் விழுந்து துடிதுடிக்கிறதுமா நடிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய துணிவு வேணும்.
கருணாகரன் சிவாஜி செஞ்ச மருத்துவர் வேஷம் இது. சிவாஜி செஞ்ச இந்த கேரக்டர் பத்தி சொல்லணும்னா இந்த காட்சியில வர்ற அந்த போலீஸ்காரர் பேசுற வசனத்தையே உதாரணமா சொல்லலாம். சார், நீங்க பேசிட்டே இருக்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கும்போது புத்தி மாறாட்டம் உள்ளவங்களும் பழைய நிலைக்கு வந்துருவாங்க அப்படிம்பாரு. அப்படி இருக்கும் அவருடைய பேச்சு பாவனை. அந்த மருத்துவர் பாத்திரத்தை நம்ம பார்க்கறப்ப ஆகா இப்படித்தானே எல்லா டாக்டர்களும் இருக்கணும் அப்படிங்கிற நினப்பு வந்து போகும். அந்த பாத்திரத்தோட சிறப்பை அவரோட நடையிலையும் காட்டியிருப்பார் நடிகர் திலகம். கொலையாளி கேரக்டர். போலீஸ் உன்னை தேடியா வந்துச்சு அப்படின்னு சாவித்திரி கிட்ட எகத்தாளமா ஒரு சிரிப்பு சிரிப்பார் பாருங்க. சிவாஜியோட நடிப்புல தியேட்டரே அலறும். தம்பிய கொன்னவனை கைமா மாதிரி கொத்தி தள்ளணும் அப்படின்னு வெறி பிடிச்சு பேசுறதெல்லாம் பாக்குறப்ப சிவாஜி ஒருத்தர்கிட்ட இருந்துதான் இந்த மாதிரி நடிப்பை நம்ம எதிர்பார்க்க முடியும். சும்மா சுட்டேன்னு ஆக்ரோஷமா பேசுறதெல்லாம் அதகலமா இருக்கும். குண்டு வாங்கி தரையில விழுந்து துடிக்கிற காட்சியில நம்மையும் துடிதுடிக்க வச்சிடுவார் சிவாஜி. சாந்தப்பன் வெள்ளந்தியான விவசாயி. பூசாரியா வர்ற நாகேஷை கூட்டிட்டு வந்து சாவித்திரிக்கு பூஜை பண்றது, நாகேஷ் அப்பப்ப பணம் கொடுக்கணும்னு சொல்லும்போது அப்பப்ப தானே அப்படின்னு சொல்றது, சாவித்திரி அதட்டுறப்போ அடங்கி ஒடுங்கி நிக்கிறதுன்னு மனுஷன் அமைதியா இருந்து அட்டகாசப்படுத்தி இருப்பார். செல்வராஜ் தொழுநோயாளி பாத்திரம். உண்மையான ஒரு தொழுநோயாளியத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற நினைப்பு சிவாஜியோட நடிப்பு நம்மளுக்கு காமிக்கும். இடது பக்க கணத்தை கொஞ்சம் இழுத்து வச்சபடியே நடிச்சிருப்பாரு சிவாஜி. சிவாஜி நடித்த ஒன்பது வேஷத்தையும் வெளிநாட்டுக்காரங்க நம்பலையாம். அதுல இந்த வேஷம் ரொம்பவே வித்தியாசம். சிங்காரம் கூத்துக்கலைஞரா நடித்த வேஷம். சாவித்திரி கூத்துக்கலைஞரா நடிக்க வேண்டி சிவாஜி கிட்ட கேட்டு நடிச்சாராம். சிவாஜி இந்த படத்துல கூடுதலாகவும் செஞ்ச ஒரு கேரக்டர் இது. இதையும் சேர்த்து சிவாஜி இந்த படத்துல செஞ்சது பத்து வேஷம் அப்படின்னு சொல்லலாம். மேடையில வர்ற கூத்து பாட்டு நடிப்பு எல்லாம் இவ்வளவு சிறப்பா வேற படத்துல நம்ம பார்த்திருக்க முடியாது. வீரப்பன் போலீஸ் ஆபீசர். இவருடைய கம்பீரத்தை காட்டுறதுக்காகவே அவரோட ஓப்பனிங் சீனில புலி வேட்டை ஆடுற மாதிரி காட்சி வச்சிருப்பாங்க. அந்த சீனு கடைசியில ஒரு சிரிப்பு சிரிப்பாரு பாருங்க. அடேங்கப்பா, ஒரு மனுஷனால இப்படியெல்லாம் சிரிக்க முடியுமா? என்ன ஒரு கம்பீரம் அப்பா. சாவித்திரிய டைனிங் டேபிள உட்கார வச்சு இவர் சாப்பிட்றது எப்படின்னு சொல்லி கொடுக்கறத ரொம்ப ரசனையா செஞ்சிருப்பாரு சிவாஜி. ஆனந்தன் இந்த பாத்திரத்தை வச்சுதான் அந்த எட்டு வேஷமும். இத கடைசியாகத்தான் காட்டுவாங்க. செத்துடலாம்னு ரூமுக்குள்ள போன பின்னாடி சாவித்திரி வந்து கதவை திறந்ததும் நம்பாம அசையாம நின்று அதை உண்மைன்னு அந்த மனசு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்கிட்டு பழைய சகஜ நிலைமைக்கு அந்த கேரக்டரை மாத்தி காட்டுவார் பாருங்க. படிப்படியா அந்த உணர்வு நிலைய அவர் கொண்டு வந்து பார்க்கிற நம்ம அந்த சீனுக்குள்ள நம்மளை ஐக்கியமாக்கி விடுவார் சிவாஜி. அதை எப்படி மகிழ்ச்சியா பின்னால கொண்டு வருவார் பாருங்க.
இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு மேட்ரிக்ஸ் மெத்தடில் ஒரு நடிகனை நூறு என்ன ஆயிரமா கூட காட்டலாம். ஆனா அதெல்லாம் ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் இருக்கும். ஒரு நடிகை அப்படின்னா ஒவ்வொரு வேஷத்துக்கும் அதுக்கு ஏத்த மாதிரி நடிப்பு இருக்கணும். அந்த நடிப்புல ஒரு துடிப்பு இருக்கணும். அந்த துடிப்புல அதுக்கு ஏத்த உணர்ச்சிகள் இருக்கணும். அதுல ஜெயிச்சு காட்டினவர் தான் சிவாஜி.